இஸ்ரவேலின் ஜெயபலமான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யெகோவா ராப்பா ஊழியத்தின் வாயிலாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நேரத்துல ஒரு வசனத்தை குறித்து நம்ம தியானிப்போம். சகரியா 4வது அதிகாரம் 6வது வசனத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர், செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்து 7வது வசனத்துல கர்த்தர் சொல்றாங்க, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய் என்று கர்த்தர் சொல்றாங்க. இந்த வசனத்தின் பிரகாரம் செருபாபேலை குறித்து கர்த்தர் சொல்றாங்க, செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பலத்தினால கூட முடியாதது, நம்முடைய பராக்கிரமத்தினால முடியாதது, தேவனுடைய ஆவியினால முடியும் அப்படின்னு கர்த்தர் சொல்றாங்க. இந்த நாட்களையும் கூட நீங்க என் பலத்தால நான் காரியத்தை செய்திருவேன், என் சாதுரியத்தால என்னுடைய காரியங்களை எல்லாம் நான் செய்திருவேன், என்னுடைய அறிவால என்னுடைய காரியங்களை எல்லாம் நான் நடப்பித்திருவேன் அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனா உங்க பலத்தால அது முடியாது, உங்க ஞானத்தால அது முடியாது, உங்க அறிவால அது முடியாது, உங்க சாதுரியத்தால கூட முடியாது. ஆனா கர்த்தருடைய ஆவியினால எல்லாமே கூடும். தேவனுடைய ஆவியானவர் உள்ள வரும் பொழுது கோணலா இருக்கிற எல்லாவற்றையும் அவர் செவ்வைப்படுத்துவார். உங்க வாழ்க்கையில இருக்கிற என்னென்ன காரியங்களோ எல்லா காரியங்களையும் பரிசுத்த ஆவியானவர் உள்ள வரும் பொழுது அவர் எல்லாவற்றையும் சீர்படுத்துகிறவராய் இருக்கிறார், ஸ்திரப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக சமபூமி ஆவா என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிராக பெரிய பர்வதத்தை போன்ற காரியங்கள் நின்றாலும் நீங்க பயப்படாதீங்க, அவைகள் எல்லாம் சம பூமியாய் ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர், தேவ ஆவியானவர் எல்லாவற்றையும் சம பூமியாய் மாற்றி போடுவார். உங்க வாழ்க்கையில பெரிய மேலானவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்டவர்களா இருங்க. நீங்க தேவனுடைய ஆவியின்படி நடக்கிறவர்களா இருங்க. பரிசுத்த ஆவியினுடைய நடத்துதலின்படி நடக்கிறவர்களா இருங்க. உங்க வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் நீங்கள் ஜெயம் கொண்டவர்களாய் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் உங்களுக்கு அருள்வார். இந்த வார்த்தையின் பிரகாரமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.